2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் வெளியிட்டார். கோவை மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, பெயர் நீக்க, முகவரி மாற்றம், திருத்தம் செய்யும் பணிகள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மாவட்ட தேர்தல் பிரிவு பணியாளர்கள் மேற்கொண்டனர். கோவை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான கிராந்தி குமார் பாடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் நிர்வாகிகள் முன்பு இன்று வெளியிட்டார். இதில் மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, தொண்டாமுத்தூர், கோவை தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை ஆகிய 10 தொகுதிகளையும் சேர்த்து மொத்தம் 31,85,554 வாக்காளர்கள் உள்ளனர்.